டாக்டராக மிக முக்கியமான பாவகங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த படிப்புக்கு வந்து நாலாம் பாவகமும் ஐந்தாம் பாவகமும். ஸோ இதில் மிக மிக முக்கியமான வீடு அந்த ப்ரொஃபஷனை நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பத்தாம் பாவம். ஏன்னா பத்தாம் பாவகம் அப்படின்றது ஒருத்தருடைய ப்ரொஃபஷன். ஸோ இதில் முக்கியமான கிரகங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேதுவும் செவ்வாயும். ஸோ முழு வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அண்ட் ஒரு எடுத்துக்காட்டோட நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, துலா லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட நான்காம் பாவத்தில் சனி ஆட்சியோ இல்லை ஐந்தாம் பாவகத்தில் ஆட்சி பெற்ற நிலையிலையோ இல்லை பத்தாம் பாவகம் ஆட்சியாவோ இருக்கும்போது நீங்கள் அந்த ப்ரொஃபஷனுக்குள்ளே ஈஸியாக உங்களால் வர முடியும். புரியுதுங்களா? அதே மாதிரி பத்தாம் பாவகம் எட்டாம் வீடோட சம்மந்தப்படணும். ஏன்னா எட்டாம் வீடு அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி, ரிசர்ச், சர்ஜன், டாக்டர், எமர்ஜென்சி, இதெல்லாமே வந்து எட்டாம் பாவகம். ஒன்று எட்டாம் வீடு பத்தாம் பாவகத்தோட சம்மந்தப்படணும், இல்லை பத்தாம் வீடு எட்டாம் பாவகத்தோட சம்மந்தப்படும் போது இது எல்லாமே நடக்கும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன்ஸில் வந்து கேளுங்க. கன்சல்டேஷன் வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை அணுகலாம்.